வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு பொரிச்ச குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. 2 மீடியம் சைஸ் கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு பெரிய முருங்கைக்காய் ஒன்று கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் சைஸு, அதை தோல் நீக்கிட்டு பச்சையாகவே இதில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் 2, தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், 2 பட்டை, 2 லவங்கம், கொஞ்சமாக சோம்பு இது தாளிக்கிறதுக்கு, முந்திரி பருப்பு பொடிச்ச முந்திரி பருப்பு, சோம்பு, ஜீரகம், தேங்காய். இது பார்த்திங்கன்னா பேஸ்ட் அடிக்கிறதுக்கு. மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள் இது யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இது பார்த்திங்கன்னா ஈஸி டிஷ் தான். இது ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். இதை நம்ம இந்த ஒரு சாம்பாரோ குருமாவோ வைக்கிற அளவு கூட நேரம் பிடிக்காது. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் இந்த குழம்பு வச்சிடலாம். அந்த வெயில் நாளுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே கடுப்பாக இருக்கும், என்ன செய்யுதுன்னு தெரியாத நம்ம யோசனை பண்ணி இருக்கிற நேரத்தில் டக்குன்னு நம்ம இந்த பொரிச்ச குழம்பு நம்ம செஞ்சால் பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். சரி, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை வச்சாச்சு. அதே மாதிரி நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு தாளிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இந்த பட்டை லவங்கம், சோம்பு, ஜீரகம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், எல்லாம் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சிட்டு அது கூட நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதம் வதங்கினா போதும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும் அவசியம் இல்லை. ஏன்னா குழம்பு நம்ம கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெங்காயமும் நல்லா வெந்துடும். காய்கறியெல்லாம் நல்லா வேகும் போதே இந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வெந்துடும். இதுக்குள்ளே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளியும் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம காய்கறியெல்லாம் இது கூட சேர்த்துக்க வேண்டியதுதான். வெங்காயம் தக்காளிலாம் ஓரளவுக்கு வெந்துடுச்சுது. நம்ம கூடவே இப்போ இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணி வேண்டியதுதான். கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சு வெளியில் வச்சுருந்தோம்னா கலர் மாறும். அதனால தான் நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அது அது அதனுடைய ஒரிஜினல் கலர் இருக்குது பாருங்க. இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் மாறாமல் இருக்கிறதுக்கோசம் கருப்பாயிடும். பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி நம்ம வெளியில் வச்சுருந்தோம்னா கருப்பாயிடும். அதுதான் நம்ம தண்ணியில் அதாவது நம்ம சமைக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி இதை கட் பண்ணாலே போதும். இந்த வெயில் நாளில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்க முடியல நம்மளால். அந்த மாதிரி இந்த மாதிரி ஈஸி டிஷ்ஷாக வந்து நம்ம பண்ணோன்னா நமக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், வேலையை நமக்கு மிச்சம் ஆகும். ரொம்ப நேரம் நம்ம கிச்சனில் நிற்க வேண்டிய வேலை இருக்காது. கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டோம் நம்ம. இப்போ குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி கலந்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா 800 மில்லிகிராம் இருக்கும், மில்லி லிட்டர். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 பேர், 5லேருந்து 6 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு நான் வைக்கிறேன் அந்த குழம்பு. 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன். இது குழம்பு மிளகாத்தூள் தான். நம்ம சாம்பார்லாம் வைக்கிற அதே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். இதில் 3 டீஸ்பூன் நானே போடுறதுக்கு இதே போதுமானதாக இருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். அப்புறம் வாயில் ஊற்றி பார்த்து பத்தலைன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக போட்டாலும் உப்பு கைக்கும். இப்போ நல்லா கலந்துப்போம். இந்த மிளகாத்தூள்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலந்துப்போம். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேங்காய், சோம்பு, ஜீரகம், கொஞ்சம் கசகசா, கொஞ்சமாக முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஊற்றிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கும் போது குழம்பு நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
மிக்சியை கொஞ்சமாக நம்ம கழுவி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதித்து காயெல்லாம் வெந்துருச்சுனாக்கா கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு கீழே இறக்கி வச்சிட வேண்டியதுதான். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் இருக்கும். எல்லா காயும் நல்லா வெந்துட்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம கீழே இறக்கி வச்சிட வேண்டியதுதான். வேறு பாத்திரத்துக்கு மாற்றி காட்டுறேன். நம்ம அன்னைஸ் கிச்சனில் சூப்பராக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிடுது. இது ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து போட்டு எல்லாம் சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ஒரு உருண்டை சாப்பாடு கூடவே சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது சாப்பாடு மட்டும் போட்டு சாப்பிடணும்னு கிடையாது. நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணால் நம்ம தொட்டுன்னு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். ஒரு 10 நிமிஷம் ரெடி பண்ணலாம். என்ன குழம்பு என்ன குழம்பு நம்ம டெய்லி ஒரு குழம்பு கிடக்கிறத இந்த பொரிச்ச குழம்பு வந்து ரொம்ப ஈஸி டிஷ் இது. அதனால் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.